Ayyanar Thunai சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம Pallavan வந்த உடனே Pallavan ஓட அம்மா Pallavan கிட்ட என்னென்னலாம் சொல்லி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் நமக்கு அது காமிக்கவே இல்லை. Nila வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அதாவது நடேசன் என்னெல்லாம் என்னைய கொடுமைப்படுத்தினாரு அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு கதையை அள்ளி விட்டுருக்காப்லையாட்டுக்கு இந்த Pallavan ஓட அம்மா. ஸோ அதை தான் Pallavan வந்து Nila கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்துடுறாங்க. இந்த அம்மா விதவிதமாக சமைச்சு வேறையா வச்சிருக்காட்டுக்கு, சப்பாத்தி ஒரு பக்கம், சாப்பாடு ஒரு பக்கம், இப்படி வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு வச்சிருக்காட்டுக்கு. இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நடேசன் நாங்கள்லாம் போனதுக்கப்புறம் எங்கள் அப்பா உன்னை எதுவும் பண்ணலையா அப்படின்னு கேட்குறப்ப அந்த ஆள் வந்து நீ இருக்கிற வீட்டில் நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா சொல்லிக்கிட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Nila தான் ஒரு ஒர்க்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதுக்காக நைட்டு ஃபுல்லாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாட்டுக்கு. இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட வீட்டுக்காரரு தற்பொழுதைய வீட்டுக்காரர்கிட்ட ஃபோன் பேசுது. அந்த ஆளு வந்து பார்த்தீங்கன்னா காசு ஏதாச்சும் அரேஞ்ச் பண்ணியா அப்படின்னு கேட்கும் பொழுது இப்போ தானே வந்திருக்கேன், இதுக்கப்புறமா தான் காசு அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறத Nila ஜன்னல் வழியாக கேட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா கிட்ட கேட்கும்பொழுது எனக்கு யார் இருக்கா, நான்லாம் யாருக்கிட்டையும் ஃபோன் பேசலை அப்படின்னு வாய் கூசாமல் பொய் சொல்லுது. இதுல இருந்தே நம்ம Nila சந்தேகப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்க தானே ஃபோன் பேசுனாங்க, நம்ம தானே கேட்டோம், இந்த அம்மா என்னன்னா ஃபோனே பேசலையே அப்படின்னு சொல்லுதே அப்படின்னு சொல்லி Nila அப்போவே டவுட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மறுநாள் காலையில் வந்த உடனே மறுபடியும் வந்து அந்த அம்மா ஃபோன் யாருக்கோ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதையும் நம்ம Nila கவனித்து அந்த அம்மா கிட்ட வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்டு எனக்கு யாருமே இல்லை, நான் தனியாக தான் இருக்கேன் அப்படின்னு வாய் கூசாமல் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடினதுக்கப்புறம் நம்ம Chozhan என்ன மாமியார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்களா அப்படின்னு Nila கிட்ட கேட்டு மொக்க வாங்கிக்கிட்டு போயிட்டாப்புல. இதோட இன்னும் எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.